அண்ணா ஈரோடு மாவட்டங்கண்ணா.
சரிங்க.
இது பேர் லேபர் டாக்குங்கண்ணா.
சரிங்க.
32 நாள் ஆகுதுங்கண்ணா.
ம்.
பப்பியோட ரேட்டு வந்து 6 ரூபா வருதுங்கண்ணா.
சரிங்க.
மேல் 6 ரூபா வருது, ஃபீமேல் வந்து 5 ரூபா வருதுங்கண்ணா.
சரிங்க.
வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. ம்.
9585410868ங்கண்ணா.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு வந்தேங்க. இங்கே வந்து ஆடுகள்லாம் நிறைய இருக்குது.
கருப்பு நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேன்.
ம். சரிங்க.
5 ரூபா சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ.
ஒரு 4 ரூபா தான் கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேன்.
சரி சரிங்க.
சரிங்களா? வேற என்ன டீட்டெயில் வேணும்? நம்ம கிட்ட வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ம். அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
வரலாம். ஏன்னா இப்போ 3 9 46 80 308.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். Phone number, phone number. ம். ம். சரி சரிங்க.
நான் ஒரு 7 வருஷம் வந்துக்கிறேன்.
சரி சரிங்க.
ஏன்னா
நீங்கள் சேவை வியாபாரம் இருந்தாங்களா?
சேவல் வியாபாரம், சேவல் வியாபாரம் முக்கியமா சேவல் வியாபாரம் தான்.
சரிங்க.
ஏன்னா
கோயம்புத்தூர்ல வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறீங்களா, இல்லை இங்கிருந்து வாங்கிட்டு போய் அங்கே போகணுமா?
இங்கிருந்து வாங்கிட்டு போய் விற்கிறது, அங்கிருந்து வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறத.
சரி சரிங்க.
ஆனா நீலிக்கோணாம்பாளையத்துல வந்து சேவக்கார ராமன் கேட்டா ஊரே சொல்லு.
சரி சரிங்க.
ஏன்னா அது வரைக்கும் ஃபேமஸ் கோயம்புத்தூர் நீலிக்கோணாம்பாளையம்.
ம்.
சொந்த ஊரு நீலிக்கோணாம்பாளையம்.
சரிங்க.
ஓகேவாண்ணா?
சரிங்க.
இதுக்கு மேல டீட்டெயிலு ஓகேண்ணா.
இல்லைங்க, அவ்வளோதான், போதுங்களா? சொல்லுங்க.
தலைச்சேரி ஆடுங்க இது.
சரிங்க.
ரேட்டு வந்து 5 ரூபா சொல்லுது, 12 ரூபாய்க்கு கேட்கறாங்க.
ம்.
12 ரூபாய்க்கு கேட்கறாங்க, கொடுக்கல, கட்டல, நிற்கிதுங்க, விற்காத நிற்கிது.
சரி சரிங்க.
அது நாட்டாடு, இது நாட்டாடுங்க.
சரிங்க.
இது 12 ரூபாய்க்கு கேட்கறாங்க, 13 ரூபாய்க்கு. இது கிடாயி, அது ஆடு.
ம். சரி சரிங்க.
அவ்வளவுதான். ஆமா பாத்துங்களா,
ஆ, நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அவ்வளவுதாங்க. 12 ரூபாய்க்கு கேட்கறாங்க, நான் 13 ரூபாய்னா கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
சரி சரிங்க.
அவ்வளவுதாங்க.
அண்ணா, எங்கேருந்து வர்றீங்க? எவ்வளோ வருஷம் வந்துட்டுருக்கீங்க?
நாங்க மொடக்குறிச்சியிலிருந்து வரோங்க, ஈரோடு மாவட்டம்.
சரி சரிங்க.
ஈரோடு மாவட்டத்திலிருந்து வர்றோங்க. வார வாரம் நான் 30 40 கொண்டாந்து வித்துட்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் விலை இல்லைங்க, கொஞ்சம் கம்மி, விலை விற்கலைங்க, கொஞ்சம் விற்பனை கம்மி.
ம்.
இதெல்லாம் அவ்வளவுதாங்க.
சரி. இல்லை, ஆடு என்ன ரகம்?
சார் இதெல்லாம் நம்ம நாட்டாடுங்க.
ம்.
இது ஒரே தரமாக வளர்த்துற மாதிரிங்க, வளர்த்துற குட்டிங்க.
ம்.
6500 ரூபா சொல்கிறாருங்க. ஒரு 6 ரூபா, ஒரு 5.75 அனுசரிச்சு கொடுப்பாங்க.
ம்.
பெரிய வியாபாரிங்க.
சரி.
அவ்வளோதாங்க சார். நீங்கள் எங்கிருந்து?
பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில் ஆடு வந்து வித்தியாச வித்தியாசமான ஆடுகள்லாம் வந்திருக்குங்க.
நீங்கள் குன்னத்தூர் சந்தைக்கு எவ்வளோ வருஷமாக வர்றீங்க?
அண்ணா நான் 5 வருஷமா வரேங்க.
5 வருஷம் வந்துட்டீங்க. எங்கேருந்து வந்துட்டுருக்கிறீங்கண்ணா?
ஆமாங்க. அண்ணா அந்தியூர்லேருந்து வந்துட்டு இருக்கிறேங்க.
5 ஊரில் வந்துட்டுருக்கீங்க. ஆடெல்லாம் இங்கே விலை எப்படி பரவாயில்லைங்களா? மற்ற வருஷம் நீங்கள் வாங்குறதுக்கு?
அண்ணா இன்னைக்கு நார்மல், இன்னைக்கு விற்பனை அப்படி ஒன்றும் இல்லைங்க.
சரிங்க. பெருசாக இல்லைங்க.
ஏன்னா அடுத்த மாசம் கார்த்திகை பிறங்காண்டி மாலை போடுறங்காண்டி விற்பனை கொஞ்சம் டல்லுங்க.
சரி சரிங்க.
மற்றபடி இந்த குன்னத்தூர் சந்தை ஆடு எப்பயுமே விற்குங்க.
ம்.
வளர்ப்புக்கு பொங்கலுக்கு எல்லாமே இந்த சந்தையில வந்து ஆடு வாங்கிக்கலாங்க.
சரிங்க
இடையெல்லாம் இங்க தரமா இருக்குங்க.
சரிங்க. நீங்கள் இங்கே சந்தையில் தான் வாங்குவீங்களா இல்லை தோட்டக்காட்டிலையும் வாங்கிக்கிங்களா?
ஆனா நாங்க ஊர் காட்டலைங்க, ஊர் காட்டலைங்க.
சரி சரிங்க. இந்த குன்னத்தூர் சந்தையில் ஆடு மாடு கோழிகளோடு சேர்த்து வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள், தக்காளி இது எல்லாம் கூட இங்கே விற்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆட்டுச்சந்தை அப்படின்னா பண்டங்களோட இதுதான் இருக்குங்க. ஆனால் இங்கே குன்னத்தூரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி பக்கம் வரதெல்லாம் வந்து சாயந்தரம் தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. நம்ம காலையில் நேரத்துலேயே வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால இங்கே கொஞ்சம் காய்கறியில் கூட்டம் கம்மியாக இருக்குது. நாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஆத்தா சோளக்கரு விற்றுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட எத்தனை வருஷம் வர்றாங்க அப்படின்னு கேட்போம். சொல்லுங்க ஆத்தா.
சாமி கருது போய் கோப்பியில் வாங்கி வருவோம்.
சரிங்க.
கருது ஊர் வந்து அங்கே செங்கப்பள்ளி.
ம்.
நான் விற்கிறது குன்னத்தூர் சந்தையில்.
சரி சரிங்க. நீங்கள் எவ்வளோ வருஷம் இங்கே வந்துட்டுருக்கிறீங்க சந்தைக்கு?
நானும் இந்த 50 வருஷமாக பண்ணுறேன்.
ஓ சரி சரிங்க. நீங்கள் கருது வாங்குறதுக்கு கோபி போயிட்டு வந்துடுவீங்க.
கோபிங்க, பங்களாபுதூர், அம்மாப்பேட்டை, அங்கே எல்லாம் போய் விலைக்கு வாங்கி வருவோம்.
சரிங்க. ஆ. ம். சரி சரிங்க. உங்களுக்கு வயசு என்னாச்சுங்க அத்தா?
வயசு 75 ஆச்சு சாமி.
சரி சரிங்க. சந்தைக்கு நீங்கள் எவ்வளோ வருஷம் வருவீங்க?
நானும் இந்த 50 வருஷமாக வரேன்.
50 வருஷம். சரி சரிங்க. நீங்கள் கருது மட்டும்தான் கொடுக்குறீங்களா இல்லை வேறு ஏதாவது வாங்கிட்டு வந்து விற்பீங்களா?
இல்லை சாமி, இதே தான் சாமி. வேலைக்கு போய் வாங்கியாருங்க.
சரி சரிங்க. நீங்கள் 50 வருஷம் வர்றேங்கிறீங்க. இந்த சந்தை வந்து முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருக்கிற ஏதாவது மாறி இருக்குதுங்களா?
இந்த சந்தை மாறல சாமி, அது இப்படிக்கே தான் இருக்குது.
சரிங்க
எனக்கு தெரியும்.
சரிங்க.
வேறு இடமெல்லாம் மாறவே இல்லை.
இங்கே சந்தைக்கு வரவங்க எங்கேருந்து வருவாங்க நினைக்கிறீங்க?
எல்லாம் எங்கிருந்து வேணாலும் வருவாங்க.
சரிங்க
கோட்டையிலேருந்து வருவாங்க, திருப்பூர்லேருந்து வருவாங்க, அவனாசிலிருந்து வருவாங்க.
சரிங்க சரிங்க.
இங்கிருந்து எல்லா ஊரும் 10 கிராமத்து சனம் வரும்.
சரி சரிங்க. சரிங்க அத்தா.
பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில் நம்ம ஆடு மாடு கோழி எல்லாம் விற்கிறத பார்த்தோம். அதே மாதிரி சந்தை வந்து திங்கக்கிழமை வர்றதுனால ஞாயிற்றுக்கிழமை கறிக்கடையில் வெட்டின ஆடுகளுடைய தோல் எல்லாம் கூட இங்கே விற்கிறாங்க.
வருஷமா வாரோம்.
அதான் நீங்கள் குன்னத்தூருக்கு சந்தை எவ்வளோ வருஷமா வர்றீங்க?
20 வருஷமா வாரோம்.
எங்கிருந்து வர்றீங்க?
பள்ளிவாரத்துல இருந்து.
சரி சரிங்க. வாழைக்காய் வியாபாரம் தாங்களா இல்லை வேற ஏதாவது பண்ணுறீங்களா?
வேற எல்லாம் ஒண்ணும் இல்லை, வாழைக்காய் வியாபாரம் தான் வாங்கி விற்கிறோம்.
சரிங்க. நீங்கள் குன்னத்தூர் சந்தை மட்டுங்களா வேற எதுக்குள்ள சந்தைக்கு போகிறீங்களா?
பெருமானூரும் குணத்தூரும்.
பெருமானூர் போவீங்க.
ம்.
ஆமாங்க. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில் காலையில் நேரத்துலைங்க ஆட்டு சந்தையில் முடிய ஓரத்தில் வந்து வாழைக்காய் இங்கே இதெல்லாம் கூட வந்திருக்கு பாருங்க. இங்கே விவசாயிகளுக்கு வந்து தேவையான எல்லா பொருளும் கிடைக்குது. வியாபாரத்தில் இருக்கிற எல்லாமே இங்கே வாங்கிட்டாங்க. யார் எங்கெங்க? ஆ சொல்லுங்கண்ணா. அண்ணா உங்கள் பேர்?
சுப்பிரமணியம் தெற்குலூர்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா?
ஓ, நீ முடிச்சுட்டு நம்மளை.
எவ்வளோ வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
நான் ஒரு 5 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன்.
அது ஆடு வாங்கி விற்கிறதுங்களா இல்லை?
ஆமாங்க, வாங்கி விற்கிறேன்.
சரி சரிங்க.
கம்பெனி தான் கொஞ்ச நேரம். அதே கோர் துட்டியில் அப்புறம் என்ன
சரி.
எல்லா ஆளுக்கு தெரிஞ்சு போய்.
ம். அண்ணா வியாபாரம்னா எல்லாருக்கும் தெரியுங்களா? அப்பதான் வியாபாரம்.
ஆமா ஆமாங்க, எந்த வியாபாரம் தெரிஞ்சுன்னா அவன் இங்கேயே வந்துருவாங்க அடுத்த வாரம் சந்தைக்கு.
சரி சரி.
கிளம்ப மைண்டுக்கு கூட சொல்லுங்க நீங்க என்ன வேணும்.
ஆமாம்.
அந்த இதுக்கெல்லாம் இந்த சிங்கம் மைண்டுக்காருங்க.
சரிங்க.
இன்னும் எத்தனை கால், இன்னும் எத்தனை கால் வேணும்
ஆடு சொல்லுங்க.
கிடாய் பாருங்க. நீங்க பக்கத்துல நீங்க, நான் உன்னைங்க
ம். சரி சொல்லுங்க.
சொல்லிருங்க. 12 ரூபா வருங்கண்ணா.
12 ரூபாய்ங்க. நீங்கள் ரொம்ப கம்மியாக கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டாருங்களா? நீங்கள் அவர் கட்டுப்படி ஆகிற மாதிரி கேட்கணும்.
ஆமாங்க ஆமாங்க, 12 ரூபாய்க்கு சொன்னங்க.
அவர் எத்தனை வந்தாலும் 10
12 ரூபாய்க்கு. சரி.